Hello friends, welcome to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆக்டர் விஜயகுமார் அவர்களோட ஃபேமிலி மற்றும் திரைத்துறை அனுபவங்களை பற்றி பார்க்க போகிறோம். பஞ்சாக்ஷரம் ரங்கசாமி பிள்ளை என்னும் விஜயகுமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தொம்போதாம் தேதி பிறந்திருக்காரு. இவருக்கு இப்போ எண்பது வயசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு ஸ்ரீவல்லின்ற படத்தில் இவர் ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக இவரோட வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அவள் ஒரு தொடர்கதையில் ரொம்ப லீட் ரோலை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மதுரம் கீதம், அழகே உன்னை ஆராதிக்கிறேன் போன்ற படங்களில் தொடர்ச்சியாக அவரோட நடிப்பு திறமையை காட்டி அவரோட வாழ்க்கையில் வளர ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதாம் ஆண்டு மஞ்சு கண்ணு என்பவரை திருமணம் செய்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நடிகை மஞ்சுளாவை மணக்கிறாரு. மொத்தம் இவருக்கு ஆறு குழந்தைகள். முதலாவதாக கவிதா விஜயகுமார், இரண்டாவதாக அனிதா விஜயகுமார், மூன்றாவதாக அருண் விஜய், நான்காவதாக வனிதா விஜயகுமார், ஐந்தாவதாக பிரீதா விஜயகுமார், ஆறாவதாக ஸ்ரீதேவி விஜயகுமார். ஐயா விஜயகுமாரோட ஒரே ஒரு மகன் அருண் விஜய் அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் பிறந்திருக்காரு. இவருக்கு இப்போது நாற்பத்தாறு வயசு. ரீசண்டாக இவரோட வளர்ச்சி எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. Because இவரோட பாடி லாங்குவேஜ் மற்றும் அந்த மேனரிசம், அந்த ஜிம் ஃபிட்டான உடம்பு எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். பர்சனலாக எனக்கும் அருண் விஜய் சாரை ரொம்ப பிடிக்கும். அருண் விஜய் சாருக்கு மொத்தம் இரண்டு குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை மற்றும் ஒரு பெண் குழந்தை. திரு விஜயகுமார் அவர்களோட மொத்த ஃபேமிலியுமே தமிழ் இண்டஸ்ட்ரிக்காக நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. அதில் கவிதா விஜயகுமாரும் ஒரு நடிகை தான். அனிதா விஜயகுமார் அவங்களும் ஒரு நடிகை. அவங்க கூலி படத்தில் நடிகர் சரத்குமாருக்கு தங்கச்சி ரோல் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக அருண் விஜய் ஆரம்ப காலத்தில் அவரோட வளர்ச்சி வேகம் குறைவாக இருந்தாலும் இப்போது அசுர வளர்ச்சியில் வளர்ந்துட்டுருக்காரு. திரு விஜயகுமார் சார் அவர்களுக்கு நான்காவது குழந்தை தான் வனிதா விஜயகுமார். இவங்களுக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்குது, ஒரு ஆண் குழந்தை இருக்குது. இவங்களும் ஒரு பெரிய நடிகை தான். தளபதி விஜய் கூடலாம் படம் பண்ணியிருக்காங்க. பிரீதா விஜயகுமார் இவங்களும் ஒரு நடிகை தான். இவங்க வந்து டைரக்டர் ஹரியை திருமணம் முடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு மூன்று குழந்தைகள். அடுத்ததாக ஸ்ரீதேவி விஜயகுமார். விஜயகுமார் சாரோட வாரிசுலேயே அதிக வளர்ச்சியை ஒரு ஷார்ட் டேர்மில் பெற்றவங்க இவங்க தான். இவங்க தனுஷோட தேவதையை கண்டேன் மூவியில் நடித்து ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கையில் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தைகள். நடிகர் திரு விஜயகுமார் ஐயா அவர்களுக்கு எம்ஜிஆர் காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்குமே ஒரு தனியான பொதுவான ஃபேன் பேஸ் இருக்குது. எஸ்பெஷலி நைன்டிஸ் கிட்ஸுக்கு இவர் நடித்த படங்கள்லேயே ரொம்ப பிடிச்ச படம் வந்து நாட்டாம, பாட்ஷா, சங்கமம், குஷி, சிங்கம், சந்திரமுகி, குத்து, ஏழுமலை இந்த மாதிரி படங்கள் தான் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இவர் நாட்டாம படத்தில் நடிச்சது தான் பொதுவாக எல்லா ஆடியன்ஸையும் ரொம்ப க கவர்ந்துச்சு. இவருக்குன்னு ஒரு அடையாளத்தை வாங்கி கொடுத்துச்சு.
அந்த நாட்டாமா கேரக்டரில் சரத்குமார் சார் தான் இவரோட கேரக்டரையும் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதாவது டபுள் ஆக்ஷன்லாம் நடிக்கிறதா இருந்துச்சு. கே எஸ் ரவிக்குமார் சார் தான் இவரை கம்பல் பண்ணி நடிக்க வச்சாராம். அதனால் இவருக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் கிடச்சிது அந்த படம் மூலயமா. உங்களுக்கு நடிகர் விஜயகுமார் சார் நடித்த படத்துலேயே எந்த படம் ரொம்ப பிடிக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். விஜயகுமார் சாரோட ஐந்து குழந்தைகளில் உங்களுக்கு எந்த குழந்தை ரொம்ப பிடிக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது கவிதா விஜயகுமார், அனிதா விஜயகுமார், அருண் விஜய், வனிதா விஜயகுமார், பிரீதா விஜயகுமார், ஸ்ரீதேவி விஜயகுமார். இந்த அஞ்சு பேரில் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.